ஆளுநர் ரவிக்கு கிடைக்க போகும் புதிய பொறுப்பு இனி அவ்வளவுதான், மொத்தமும் காலி. தமிழக ஆளுநராக இருப்பவர் ஆர் என் ரவி. அவரின் பதவிக்காலம் அடுத்த மாதம் முடிவடைகிறது. மேலும் தமிழகத்தை பொறுத்தமட்டில் முன்னால் இருந்த ஆளுநர்களை விட ஆர் என் ரவி சற்று வித்தியாசமானவர். அதிரடிக்கு பெயர் போனவர். தமிழக சட்டமன்றத்தை கலக்கியவர். பீகார் மாநிலம் பாட்னாவை பூர்வீகமாக கொண்ட ஆர் என் ரவியின் முழு பெயர் ரவீந்திர நாராயண் ரவி ஆகும். பீகாரில் பிறந்திருந்தாலும் ஆர் என் ரவி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு கேரள பிரிவு I P S அதிகாரி ஆவார். கேரளாவுக்கு பிறகு பிற மாநிலங்களிலும் காவல்துறையில் உயர் பொறுப்புகளை வகித்தவர் ஆர் என் ரவி. மத்திய புலனாய்வு அமைப்பான சிபிஐயிலும் பணிபுரிந்திருக்கிறார். ஆளுநர் ஆர் என் ரவி ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் ஒன்பது செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று வரை nagaland இன் ஆளுநராகவும், megalaya ஆளுநராக பதினெட்டு டிசம்பர் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இருபத்தி ஆறு ஜனவரி இரண்டாயிரத்து இருபது வரையிலும் பணியாற்றியிருக்கிறார். இது தவிர மத்திய அரசின் உளவு பிரிவான ஐபியிலும் பணியாற்றிய ஆர் என் ரவி காஷ்மீர் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் நக்சலைட் வன்முறைக்கு முடிவுக்கு கொண்டு வந்தவர். ஆகஸ்ட் இரண்டாயிரத்து பதினைந்தில் nagaland இல் உள்ள ஆயுத குழுக்களுக்கும் இந்திய அரசாங்கத்திற்கும் இடையேயான முக்கிய கட்டமைப்பு ஒப்பந்தம் இவரது பணிக்காலத்தில்தான் நடைபெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு நடைமுறைக்கு வந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பின் இந்த பகுதியில் அமைதியை எட்டியிருக்கிறது. இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு காவல்துறையிலிருந்து ஓய்வு பெற்ற ஆர் என் ரவி பின்னர் பிரதமர் அலுவலகத்தில் உளவு பிரிவு தலைவராக நியமிக்கப்பட்டார். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தேசிய துணை பாதுகாப்பு ஆலோசகராக நியமிக்கப்பட்ட ஆர் என் ரவி அடுத்த ஆண்டே nagaland ஆளுநராக நியமிக்கப்பட்டார். அங்கு இரண்டு ஆண்டுகள் ஆளுநராக இருந்த ஆர் என் ரவி தற்போது தமிழகத்தில் ஆளுநராக இருக்கிறார். தற்போது ஆளுநராக இருக்கும் ஆர் என் ரவி தமிழக சட்டமன்றத்தை கலக்கி வருகிறார். ஆளுநர் என்றால் வெறும் கையெழுத்து போடுபவர் அல்ல, தவறாக அரசு செயல்பட்டால் அதை திருத்தும் அதிகாரம் படைத்தவர் என திமுக அரசுக்கு பாடம் எடுத்து வருகிறார் ஆளுநர் ஆர் என் ரவி. ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் தமிழகம் என்பது தமிழ்நாட்டிற்கு மிகவும் பொருத்தமான பெயராக இருக்கும் என்று ரவி பரிந்துரைத்தார். மேலும் கடந்த ஐம்பது ஆண்டுகளில் ஆளும் அரசியல் கட்சிகள் பிற்போக்குத்தனமாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதேபோன்று ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆளுநர் உரையின் போது ரவி தன்னிடம் சமர்ப்பிக்கப்பட்ட உரையில் இருந்த முக்கியமான வார்த்தைகளை தவிர்த்துவிட்டு பேசினார். பெரியார், திராவிட தலைவர்கள் பற்றிய பகுதிகள் போன்ற சொற்களை தவிர்த்து கெத்து காட்டினார். சனாதனத்தை தூக்கி பிடித்து வருபவர், சுதந்திர போராட்ட வீரர்களை கொண்டாடி வருபவர், காவி திருவள்ளுவரை போற்றி வணங்குபவர். குறிப்பாக நாள்தோறும் தமிழக செய்தித்தாள்களில் இடம்பெற்று வருகிறார் ஆளுநர் ஆர் என் ரவி. இப்படிப்பட்ட நிலையில் தமிழ்நாடு ஆளுநராக இருக்கும் அவர் பதவிக்காலம் வரும் ஜூலை மாதத்தோடு முடிவடைகிறது. அவரின் பதவிக்காலம் நீட்டிக்கப்படுமா இல்லை தமிழகத்திற்கு வேறு ஆளுநர் நியமிக்கப்படுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த நிலையில் ஆளுநர் ஆர் என் ரவி ஆளுநராக நீடிக்க வைக்கலாமா, மத்தியில் பெரிய பொறுப்பு கொடுக்கலாமா, அல்லது புதிய ஆளுநராக தமிழ்நாட்டிற்கு வேறு ஒரு பாஜக தலையை கொண்டு வரலாமா என்று ஆலோசனைகள் செய்யப்பட்டு வருகிறதா? இதற்கான ஆலோசனைகளை உள்துறை அமைச்சர் amitsha தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார். ஆளுநர் பதவியை விட தென்னிந்தியா பாதுகாப்பை கவனிக்கும் பொறுப்பை கொடுக்க amitsha முடிவெடுத்திருக்கிறாரா? ரா பிரிவின் தலைவர் அஜித் தோவல் குழுவில் பணியாற்றியிருக்கிறார் ஆளுநர் ஆர் என் ரவி. மேலும் கேரளாவிலும் பணியாற்றியுள்ளார். தமிழகத்திலும் ஆளுநராக பதவி வகித்துள்ளதால் மீண்டும் பாதுகாப்புத்துறைக்கு அழைக்கப்பட்டு சிறப்பு அதிகாரி பதவி வழங்க ஆலோசனை நடைபெற்று வருகிறதா? தீவிரவாத நடமாட்டம் அதிகம் காணும் தென்னிந்திய பகுதிகளை குறித்த அறிக்கைகள் ஏற்கனவே ஆளுநர் ஆர் என் ரவி அறிக்கையாக தயாரித்து வைத்திருக்கிறார். இது மட்டுமின்றி கஞ்சா, போதை கடத்தல் குறித்தும் அதில் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் அந்த அறிக்கையும் ஆளுநர் ஆர் என் ரவியிடம் உள்ளது. மேலும் ஆளுநராக இருப்பதை விட பாதுகாப்பு துறையில் சிறப்பு அதிகாரியாக செயல்பட்டால் தமிழகத்தில் பல அரசியல்வாதிகளை கைது செய்ய எளிதாக இருக்கும் என்று நினைக்கிறாரா ஆளுநர் ஆர் என் ரவி?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.